முருகப்பெருமானுக்கு பரிகாரம் செய்ய உகந்தது நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை நினைத்து நீங்கள் என்ன வேண்டினாலும் அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். காலை பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டு முருகனின் திருவுருவத்திருக்கி முன் வழிபட வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு சிறிய அளவிலான தாம்பூல தட்டில் துவரம் பருப்பை நிரப்பிக் கொள்ள வேண்டும். அதன் மீது அகல் விளக்கு ஒன்றை வைக்கவும். அதில் சிகப்பு நிற திரியை போட்டு அகல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். கடன் தொல்லை தீரவும், பகை மறையவும், துன்பம் நீங்கவும், நினைத்த வேலை கிடைப்பதற்கும் சிகப்பு நிற திரியை போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த சிறிய பரிகாரம் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். துவரம் பருப்பை மறுநாள் புதன்கிழமை கஷ்டப்படும் ஒருவருக்கு கொடுத்து விடுங்கள். இப்படி 6 செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வர வேண்டும். நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வர நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து பூஜை செய்கிறீர்களோ அந்த காரியம் விரைவில் நிறைவேறும்.